வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருட்களின் விலை அதிகரிப்பு. chemani விவகாரத்தில் ஏஐ தொழில்நுட்ப பயன்பாடு விடுவிக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளான விமானம். ஷிராந்தியை காப்பாற்ற தேர்தல்களை நாடும் மஹிந்தா. வவுனியா போலீசாரால் மூவர் கைது. சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் சட்டபூர்வமாகவே கச்சத்தீவு இலங்கைக்கு கையளிக்கப்பட்டது. எனவே அதனை ஒருபோதும் மீள கையளிக்க முடியாது என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது வடக்கு கடற்பரப்புக்குள் இந்திய ரோலர் படகுகள் சட்டவிரோதமாக நுழைகின்றன. இதனால் கடல் வளம் நாசமாகிறது. வடக்கில் உள்ள சனத்தொகையில் முப்பது சதவீதமானோர் கடற்தொழிலையே நம்பியுள்ளார்கள். எனவே இது அவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் செயலாகும். தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று நெருங்கும் வேளை கச்சத்தீவு விவகாரம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு என்றும் அதனை மீளப் பெறுவோம், இல்லையென்றால் கதைகள் கட்டவிழ்த்து விடப்படும், வாக்கு வேட்டை நடத்தப்படும். இது எந்நாளும் கூறப்படும் கதையாகும். எனினும் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் சில நாட்களுக்கு முன்னர் இதே போன்ற ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கிய தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் ரோலர் படகுகள் மூலம் மீன் வளத்தை மட்டுமல்ல எமது கடல் வளத்தையும் நாசமாக்குகின்றார்கள். இந்நிலைமை தொடர்ந்தால் இன்னும் பதினைந்து தொடக்கம் இருபது வருடங்களில் எமது கடல் வளம் பாலைவனமாகிவிடும். இதேவேளை ராஜதந்திர ரீதியில் சட்டபூர்வமாக சர்வதேசத்தின் சட்டத்தின் பிரகாரமே இலங்கைக்கு கச்சத்தீவு கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அதனை எவராலும் மீண்டும் கைப்படுத்த முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். chemani மனித புதைகுழி தொடர்பான எலும்புக்கூடுகள் புகைப்படங்களையும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றி அமைப்பர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. chemani மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை பரப்புவது தொடர்பாக கூறியாகி வேண்டும். இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு குற்றவியல் விசாரணைகளுக்கு தொடர்ந்து இடம்பெற்று வரும் வழக்காகும். எனவே அதனை விசாரணை நடவடிக்கைகள் இருக்கின்ற பொருட்கள் சான்ற பொருட்களாகவே கொண்டு விசாரணைகள் இடம்பெற்று வரும். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஒரு உண்மை ஒரு சுய அடையாளம் தேடுதலின் அடிப்படையில் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய கட்டுப்பாடு இருக்கிறது.
இவ்வாறான இருக்கையில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவது தவறான விடயமாகும். இவ்வாறு போலியான தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் போய்ச்சேரும் போது எதிர்காலத்தில் குற்றவியல் விசாரணைக்கு தடையாக அமையலாம். எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான ஒரு யுத்தியாகவே பாதிக்கப்பட்டவர்கள் இதனை பார்க்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுடன் கலந்துரையாடியபடி நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் ஒரு விடயம் தொடர்பில் இவ்வாறான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுவது நீதிமன்ற அவமதிப்பாக கருதியும் அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்து வழக்கு தாக்கல் செய்யவும் முடியும். அத்தோடு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்று கூறி சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றன. எனவே ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி chemani தொடர்பான புகைப்படங்களை பகிர்வதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எதிர்காலத்தில் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்குமாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம், யுத்தத்திற்கு எதிர்ப்பு என்ற தலைப்பில் கொழும்பு கம்பெனி தெருவில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிவில் சமூக அமைப்பு மற்றும் சுதந்திர பாலஸ்தீனத்துக்கான இயக்கம் ஆகியவற்றைச் சேர்ந்து பெருமளவிலான மக்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பாலஸ்தீன இனப்படுகொலையை உடன் நிறுத்துகின்ற கருப்பொருளில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது இருந்தது. கொழும்பு கம்பெனி தெரு மைதானத்துக்கு அருகில் இருந்த ஆடம்பரமான எதிர்ப்பு ஆராட்டம் கொழும்பு மூன்று கொல்லிப்பிட்டியில் அமைந்துள்ள ஐக்கிய அமெரிக்க தூதரவாலயம் வரை நடைபவனியாக சென்றுள்ளது. அமெரிக்காவின் ஓஹியோ மாநிலத்தில் சிறிய விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்தார்கள். குறித்த விமானம் புறப்பட்டு சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஜங்டவுன் வாரான் பிராந்திய விமான நிலையத்திலிருந்து ஆறு பயணிகளுடன் புறப்பட்ட செஸ்னா நானூற்று நாற்பத்தி ஒன்று விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து உடனடியாக மீட்புப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனினும் விமானத்தில் பயணித்த ஆறு பேரும் உயிரிழந்துள்ளார்கள். இந்நிலையில் அவர்களின் அடையாளம் காணும் செயல்முறை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குருநாகல் மாகவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தியப்பெட்டே வனப்பகுதியில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி காருக்குள் எரிந்த நிலையில் வர்த்தகரின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் மாவத்தகம போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் மாகம மற்றும் பிலஸ்த ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இரண்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். மாவத்தகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் இருவரும் தொராட்டியாவ மற்றும் மாகவ ஆகிய பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் வடமேல் மாகாண பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் பல போலீஸ் குழுக்களின் கீழ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவ தினத்தன்று வர்த்தகர் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது சந்தேக நபர் இருவர்கள் காரை வழிமறித்து வர்த்தகரை காரில் கடத்திச் சென்று கொலை செய்துவிட்டு அவரிடமிருந்து பதினான்கு லட்சம் ரூபாய் பணம், கையடக்க தொலைபேசி மற்றும் நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் கொள்ளையிட்ட பின்னர் சடலத்தை தீ வைத்து எரித்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தீக்காயங்களால் உயிரிழந்த வர்த்தகர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்ட பின்னர் எரிக்கப்பட்டதாகவும் பிரேத பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. மரணித்தவர் குருநாகல் மில்லாவ பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. காட்டுப்பகுதியில் ஒரு வாகனத்துக்குள் ஒருவர் எரிந்து கொல்லப்பட்டதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் ஜீப்பின் முன் இருக்கையில் எரித்துக் கொல்லப்பட்ட நபரின் சடலத்தை கண்டுபிடித்துள்ளார்கள். அந்த நபர் காணாமல் போனதாக அவரது மனைவி கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தொராடியவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். மனைவியின் முறைப்பாட்டில் உயர்ந்த நபர் சம்பவ தினத்தன்று தலைமுடியை வெட்டுவதற்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியதாக குறிப்பிடப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக மாகம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பு போலீஸ் தலைமையகத்தில் உள்ள சட்டப்பிரிவு துணை ஆய்வாளர் டிஐஜி அலுவலகத்தில் அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனுக ரணஜஞ்சகே கமந்த காமகே என சட்டத்தரணியால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த அறிவிப்பை சட்டத்தரணி தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் முறைப்பாடு இலக்கம் மற்றும் முறைப்பாட்டின் தற்போதைய நிலை என்பவற்றையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரம் அதிகாரப்பூர்வ சட்ட வழி மூலம் முறையாக விசாரிக்கப்படுவதையும் புறக்கணிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதே தனது முன்னுரிமை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த வழக்கு முன்னேறும் போது தொடர்ச்சியான ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுவித்துள்ளார். முன்னதாக உள்நாட்டு யுத்தத்தில் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா பாலச்சந்திரன் உட்பட பலர் கொலை செய்யப்பட்டமை குறித்து போர் குற்றச்சாட்டு விசாரணைகள் கோரி சட்டத்தரணி போலீஸ் மா அதிபருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனது மனைவி சிராந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி தற்போதைய ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கக்கு அழுத்தம் கொடுக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரிடம் கோரிக்கை விடுவித்ததாக தெரிவிக்கப்படும் விடயம் போலியானது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரிடம் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படும் செய்தி தொடர்பில் கேண்டியில் உள்ள மல்வத்து மகா விகாரை சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மகாநாயக்க தேர்தலின் அறிவுறுத்தல்களின் பேரில் மல்வத்து மகா விகாரையின் பிரதிப்பதிவாளர் மகாவல ரத்னபால தீர இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்பை குறிப்பிட்டுள்ளபடி எந்த சந்திப்பும் அல்லது தொலைபேசி உரையாடல் நடக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களிடையே அமைதியின்மை ஏற்படுத்தும் நோக்கில் இதுபோன்ற தவறான செய்திகளை உருவாக்கி பரப்ப முயற்சிக்கும் நபர்களின் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த அறிவிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. எரிபொருள் விலைகள் இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் அதிகரிக்கப்பட உள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது.
அந்த வகையில் லங்கா ஒக்டேன் டீசல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலையும் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாயாகும். மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ஏழு ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயாகும். தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாயினால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்றி ஐந்து ரூபாயாகும். இதேவேளை Lanka super diesel four star euro நான்கு லிட்டர் ஒன்றின் விலையிலும் இலங்கை பெட்ரோல் தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் யூரோ நான்கு லிட்டர் ஒன்றின் விலையிலும் மாற்றங்கள் எதுவும் செய்யப்படவில்லை எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய லங்கா ஓசிஐ நிறுவனமும் எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் பிரபல கடற்கரை உணவகமான அல்ஃபா காம் உணவு மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது இருபது பாலஸ்தீனர்கள் வரை கொல்லப்பட்டுள்ளார்கள். மேற்கு காசாவில் ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் உள்ளூர்வாசிகள் அடிக்கடி பயன்படுத்தும் ஒரு பிரபலமான கடற்கரை உணவகம் இவ்வாறே தாக்கப்பட்டுள்ளது. கடற்கரை ஓரத்தில் கூடாரங்களை கொண்ட வெளிப்புற இடமான உணவகத்திலிருந்து மீட்புக் குழுக்கள் இருபது உடல்களையும் காயமடைந்த பலரையும் மீட்டுள்ளார்கள். காயமடைந்தோர் அருகிலுள்ள அல் ஹாட்ஜி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். அத்துடன் வெடிப்பால் ஏற்பட்ட ஆழமான பள்ளத்தினுள்ளே இன்னும் தேடுதல் நடைபெற்று வருவதாகவும் அவசரகால குழுக்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் காசா பகுதியில் இரவு முழுவதும் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தியதை அடுத்து இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா கற்குழி பகுதியில் உள்ள வீடொன்றில் வசித்து வந்தவர்கள் வெளியில் சென்ற சமயம் பட்டப்பகலில் வீடு புகுந்து சிலிண்டர், லேப்டாப், கை தொலைபேசி, தொலைபேசி, தொலைக்காட்சி போன்ற பெறுமதியான பொருட்களை திருடப்பட்டிருந்தன. இந்நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேக்கவத்தை விளையாட்டு மைதானத்தில் இருந்தபோது அப்பகுதியூடாக சென்றவர்கள் அதனையடுத்து வவுனியா போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.